நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நிகழ்ச்சியில இன்றைக்கு ஒரு வேடிக்கையான கதை. அந்த கதையை தொட்டு ஒரு உயர்ந்த சிந்தனை. இதுவும் வந்து கடவுள் சிந்தனை தான். கடவுள் எங்கே இருக்கிறார் என்பது நாத்திகர்கள் கேட்கின்ற வழக்கமான ஒரு கேள்வி. அவர் தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார் என்பது ஆத்திகர் சொல்கள் சொல்லுகிற வழக்கமான பதில். ஆனாலும் தூணிலும் துரும்பிலும் இருக்கிற அவரை நாம் எந்த அளவிற்கு உணர்ந்திருக்கிறோம் என்று ஆத்திகர்கள் முன்னாலே ஒரு கேள்வி இருக்கிறது. இவ்வளவு சொல்லியும் கூட தொடர்ந்து இன்னமும் கடவுள் எங்கிருக்கிறார் என்று நீங்கள் கேட்டுக்கொண்டே இருக்கிறீர்களே என்று நாத்திகர்கள் முன்னாலும் ஒரு கேள்வி இருக்கிறது. இப்படி ஆத்திகர்கள் முன்னாலும் நாத்திகர்கள் முன்னாலும் இருக்கிற இந்த கேள்விகளுக்கு உரிய ஒரு விடை இருக்கிறதே, அதை ஒரு வேடிக்கையான கதை மூலமாக பெரியவர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். ஒரு தம்பதிகளுக்கு ஒரு பெண் இருந்தாள். அவளுக்கு திருமண பருவம் வந்தது. அவளுடைய பெற்றோரான அந்த தம்பதியினர் தன் பெண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க தொடங்கினார்கள். ஆனால் அந்த பெண்ணோ தாய் தந்தையர் பார்க்கின்ற மாப்பிள்ளையை மணந்து கொள்ள விரும்பாமல் இந்த உலகத்திலேயே மிக உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஆண்மகனைத்தான் நான் திருமணம் செய்து கொள்வேன், நீங்கள் பார்க்கின்ற மாப்பிள்ளைகள் எல்லோருமே சொத்தைகள், அவர்களிடம் ஒன்று இருந்தால் ஒன்று இல்லை என்று மட்டம் தட்டி பேசுகிறாள். ஒரு கட்டத்திலே வெறுத்து போன பெற்றோர், சரி நீயே உனக்கான மாப்பிள்ளையை தேடிக்கொள் என்று சொல்லி விட்டுவிட்டார்கள். அப்போது அவர்கள் ஒரு மாப்பிள்ளை பார்த்திருந்தார்கள். அந்த மாப்பிள்ளையையும் இவளுக்கு பிடிக்கவில்லை. இந்த நிலையில்தான் அவர்கள் இந்த கருத்தை சொன்னார்கள். பெற்றோர்கள் சுதந்திரம் அளித்தவுடனே இவளுக்கும் ஒரு சந்தோஷம் வந்துவிட்டது. இந்த நாட்டிலேயே மிக உயர்ந்த ஆண்மகன் என்று சொன்னால் அது இந்த நாட்டு அரசன் தான். ஆகையினாலே நாம் எப்பாடுபட்டாவது அவனை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று கருதி அவள் ராஜாவை சந்திக்க சென்றாள். ஆனால் அந்த ராஜாவோ நகர்வலம் சென்றிருந்தான். இவள் அந்த ராஜாவின் பின்னாலேயே போனாள்.
ஒரு வேடிக்கை என்ன என்றால், போய்கொண்டிருந்த ராஜா தன் எதிரில் ஒரு சன்னியாசி நடந்து வருவதை பார்த்து தான் சென்று கொண்டிருந்த பல்லக்கிலே இருந்து இறங்கி அந்த சன்னியாசியை கையெடுத்து கும்பிட்டு வணங்கினான். இந்த சன்னியாசியும் ராஜாவை ஆசீர்வதித்தார். ராஜா உடனே பல்லக்கில் ஏறிக்கொண்டு தன் பயணத்தை தொடங்கிவிட்டான். ஆனால் இவளோ அங்கே இனியும் அரசனை தொடர்வதில் அர்த்தமில்லை, ஏனென்றால் நாம் இந்த உலகத்திலேயே அரசன்தான் உயர்ந்தவன் என்று கருதி கொண்டிருந்தோம். ஆனால் இந்த அரசனே வணங்கக்கூடிய நிலையிலே இந்த சாமியார் இருக்கின்ற காரணத்தினாலே அநேகமாக இவர்தான் மிக உயர்ந்தவராக இருக்க வேண்டும். ஆகையினாலே நாம் இவரை திருமணம் செய்து கொள்வோம் என்று அந்த சாமியாரை பின்தொடர்ந்து இவள் நடக்க ஆரம்பித்தாள். அந்த சாமியார் ஒரு அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய பிள்ளையாரை வணங்கத் தொடங்கினார். பின்தொடர்ந்து வந்து இந்த காட்சியை கண்ட இந்த பெண்ணுக்கு தூக்கி வாரி போட்டது. என்னடா அது, நம்ம முதல்ல ராஜாவை நினைச்சோம், ராஜாவை விட மேலானவன் என்று இந்த சாமியாரை நினைத்தால் இந்த சாமியாரை விட மேலானவராக இந்த பிள்ளையார் அல்லவா இருக்கிறார் என்றால் பிள்ளையார் தான் இந்த உலகத்திலே மேலான ஆண்மகனா, அவரை நாம் எப்படி அடைய முடியும் என்று சிந்தித்து கொண்டிருக்கும் பொழுதே ஒரு நாய் வந்தது. அந்த நாய் காலை தூக்கி கொண்டு அந்த பிள்ளையார் மேல் மூத்திரம் பெய்து விட்டு போய்விட்டது. இதை பார்த்தவளுக்கு மேலும் அதிர்ச்சி. நாம் இந்த பிள்ளையாரை வந்து மிக பெரிதாக கருதி கொண்டிருக்கிறோம், ஆனால் இந்த பிள்ளையாரை துச்சமாக கதித்து இந்த நாய் மூத்திரம் பெய்து விட்டு செல்லுகிறது என்றால் இந்த நாய் தான் இந்த உலகத்திலே மிக பெரியதோ என்று நினைத்து கொண்டிருக்கும் பொழுதே அந்த நாயை கல்லால் அடிக்கிறான் ஒருவன். அற்ப நாயே, என் தெய்வத்தின் மேலா நீ சிறுநீர் கழித்தாய், உன் காலை ஒடிக்கிறேன் பார் என்று அந்த நாயை ஒருவன் அடிக்கிறான். அவனை பார்த்தவுடன் இவளுக்குள்ளே ஒரு வியப்பு. நாயை பெரிதாக நினைக்கும் பொழுதே நாயை விட பெரியவன் அதை அடிப்பவன் என்று இவளுக்கு தோன்றுகிறது. இப்பொழுது அடுத்த கட்ட ஆச்சரியம், அப்படி அடிக்கிறான் அல்லவா, அவனை இன்னொருவன் வந்து அடிக்கிறான். அவன் என்ன சொல்லி அடிக்கிறான் தெரியுமா? ஏண்டா என் நாயை அடிக்கிற, நாய்னா அப்படி தாண்டா இருக்கும், நாய்க்கு நம்மளை போலெல்லாம் பகுத்தறிவு கிடையாது, அது அதற்கு கல்லும் ஒன்றுதான், செக்கும் ஒன்றுதான், சிவலிங்கமும் ஒன்றுதான், இது தெரியாதா உனக்கு என்று அவன் அடித்தவனை அடிக்கிறான். இவனும் அடி வாங்கி கொண்டு பேசாமல் போய்விட்டான். இப்பொழுது பார்த்தாள், ராஜாவிலே தொடங்கியவள் இறுதியிலே கல்லால் அடித்தவனை அடக்கினானே அவன்தான் பெரியவன் என்கின்ற முடிவுக்கு வந்து அவனையே திருமணம் செய்து கொள்வது என்று வீட்டிற்கு வந்து சொன்னாள். இதில் ஒரு வேடிக்கை என்ன தெரியுமா? பெற்றோர்கள் ஏற்கனவே பார்த்து வைத்திருந்த ஒரு பிள்ளைதான் அவன். அவன் எப்படிப்பட்டவன் என்பது அப்பொழுது அவளுக்கு தெரியவில்லை, இப்பொழுது அவளுக்கு தெரிய வருகிறது. அந்த பெற்றோர்களும் சிரித்து கொண்டே சொன்னார்கள், உனக்கு நாங்கள் ஏற்கனவே பார்த்து விட்டோம், அவன் இங்கே நம் வீட்டிற்கு அருகிலேயே இருக்கிறான். ஆனால் உனக்கான மாப்பிள்ளை எங்கோ இருப்பதாக நீ எங்கெங்கெல்லாமோ சென்று விட்டாய். எங்கெல்லாமோ சென்றாலும் இறுதியிலே இங்கேதான் நீ வந்து நின்றாய் என்று சொல்லிவிட்டு இந்த கதையை சொல்லுகின்ற பெரியவர் அழகாக அதை நிறைவு செய்கிறார். எப்படி தெரியுமா? இப்படித்தான் கடவுள் நம்மிடமே இருக்கிறார், ஆனால் அவர் வெளியே இருப்பதாக கருதி கொண்டு நாம் அவரை தேடிக்கொண்டு போய்கொண்டே இருக்கிறோம். அவர் எங்கெல்லாமோ இருப்பதாக நாம் நினைத்து கொண்டு அங்கெல்லாம் நாம் செல்லுகிறோம். இது தவறு. தூராத் தூரே அந்திகேச என்று சமஸ்கிருதத்தில் ஒரு வரி. அதாவது அவன் தூரத்திற்கு தூரமானவன், கிட்டத்திற்கு கிட்டே இருப்பவன். அவன் தூரம் இருப்பதாக கருதினால் அவன் தூரம் போய்விடுகிறான். இல்லை இல்லை அவன் எனக்குள்ளேயே இருக்கிறான் என்று நாம் நினைக்கும் பொழுது அவன் நமக்குள்ளேயே இருக்கிறான். அதை உணர்ந்து நாம் நமக்குள்ளே இருக்கக்கூடிய இறைவனை வெளியே தேடாமல் நமக்குள்ளே தேடி கண்டடைய வேண்டும். அப்படி கண்டடைகின்ற அந்த விஷயத்திற்குத்தான் பக்தி வேண்டும். அதற்கு வழிகாட்டுகின்றவர் தான் குருநாதர் என்று வெகு அழகாக பக்தியை தொட்டு கடவுள் எங்கே இருக்கிறார் என்பதை தொட்டு பெரியவர் சொன்ன இந்த கதை வேடிக்கையான கதை மட்டுமல்ல, பெரிய அளவிலே நம்மை சிந்திக்க வைக்கின்ற ஒரு கதையும் கூட அல்லவா? தொடர்ந்து.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, அனைவருடனும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போன்ற பக்தி தொகுப்புகளை காண நமது ஸ்ரீ சௌமியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.